சற்றுமுன் முன் திமுகவில் இணைந்த சரத்குமார் கட்சியின் இரண்டு லட்சம் தொண்டர்கள் ஸ்டாலின் பிரமாண்ட வரவேற்பு அதிர்ச்சியில் பாஜகவினர் அதாவது அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை பல ஆண்டுகளாக நடத்தி வந்தவர் நடிகர் சரத்குமார் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தனது கட்சியை தமிழக பாஜகவோடு இணைத்தார் இணைப்பதற்கு முன்பாக பாஜக தலைமை சரத்குமாருக்கு சில உத்தரவாதங்களை கொடுத்தது அந்த வகையில் மாநில அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த பதவி உங்கள் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு மாவட்ட மற்றும் மாநில அளவில் பதவிகள் சட்டமன்ற தேர்தலின் போது உங்களின் விருப்பங்களுக்கு முக்கியத்துவம் தரப்படும் என்கின்ற உத்தரவாதம் தரப்பட்டிருக்கிறது இதற்கு இடையேதான் பாஜகவின் தமிழக தலைவராக பொறுப்பேற்றுள்ள நயினார் நாகேந்திரன் கட்சி ரீதியாக முக்கியமான சில நடவடிக்கைகளை எடுக்க உள்ளதாக கூறப்படுகிறது கட்சி ரீதியாக எந்த தலைவர் வந்தால் தனக்கு ஏற்ற நிர்வாகிகளை நியமிப்பது வழக்கம் அதாவது கடந்த தலைவர் நியமித்த நிர்வாகிகளை மாற்றுவார்கள் அந்த வகையில் நயனார் நாகேந்திரனும் அண்ணாமலை நியமித்த நிர்வாகிகளை மாற்றவுள்ளார் மேலும் அண்ணாமலைக்காக பணியாற்றிய கட்சியில் மற்ற தலைவர்களை மதிக்காத சில நிர்வாகிகளை கூண்டோடு தூக்கும் திட்டத்தில் நயனார் இருக்கிறாராம் அதோடு ஜாதி ரீதியாக பரவலாக பல தரப்பினருக்கு பதவி வழங்கவும் நயனார் நாகேந்திரன் முடிவு செய்துள்ளாராம் ஒரு சிலர் இன்னமும் முன்னாள் தலைமைக்கு விசுவாசமாக இருப்பதால் அவர்களை தூக்கும் திட்டத்திலும் நயனார் நாகேந்திரன் இருந்து வருகிறாராம் அதேபோல் சென்னையில் ரவுடிகள் பலர் கட்சியில் சேர்ந்ததாக புகார்கள் உள்ளன இதை கணக்கெடுப்பு மேற்கொண்டு சரி செய்ய பலரை நீக்கவும் நைனார் நாகேந்திரன் திட்டமிட்டு வருகிறாராம் பாஜகவின் பல வருட திட்டம் பூத் கமிட்டி அமைப்பது அண்ணாமலை காலத்தில் பூத் கமிட்டிகள் அமைக்கப்படவில்லை இந்த நிலையில் இருபத்தி ஆறு லோக்சபா தேர்தலை மனதில் வைத்து பூத் கமிட்டி அமைக்கும் பணிகளை வேகப்படுத்த நைனார் நாகேந்திரன் முடிவு செய்துள்ளாராம் இந்த நிலையில்தான் பாஜகவின் புதிய தலைவராக நைனார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டதை அடுத்து நேரில் சென்று அவரை வாழ்த்தினார் நடிகர் சரத்குமார் அப்போது தனக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவாதம் குறித்து அவருக்கு நினைவுபடுத்திய சரத்குமார் மாநில அளவில் எனக்கு என்ன பதவி தரப்போகிறார்கள் தென் மாவட்டங்களில் பத்தாம் மற்ற மாவட்டங்களில் ஐந்தாம் எனது ஆதரவாளர்களுக்கு மாவட்ட தலைவர் பதவி தருவதாக சொல்லப்பட்டது ஆனால் அப்படி ஒரு எந்த பதவியும் கொடுக்கவில்லை எனது ஆதரவாளர்களுக்கு மாவட்ட பொறுப்புகள் எப்படி தரப்போகிறார்கள் மாநில அளவிலான பதவிகள் அவர்களுக்கு தர வேண்டும் குறிப்பாக பாஜகவின் முக்கிய அணிகளின் தலைவர்களாக அவர்களை நியமிக்க வேண்டும் சிலருக்கு மாநில செயலாளர் பொறுப்பு தர வேண்டும் என்றெல்லாம் ஒரு நீண்ட பட்டியலை வாசித்திருக்கிறார் நடிகர் சரத்குமார் இதற்கு எந்த பதிலையும் சொல்லாத நயனார் நாகேந்திரன் கட்சிக்கு தேசிய தலைவர் தேர்வு செய்யப்பட்ட பிறகுதான் தமிழக பாஜகவின் நியமன பதவிகள் குறித்த விஷயங்கள் வெளியாகும் என்றார் இதனால் ஆகட்டும் பார்க்கலாம் உங்களுக்கோ உங்கள் ஆதரவாளர்களுக்கோ பொறுப்பு கொடுப்புங்கிறது தேசிய தலைமைதான் முடிவெடுக்கும் என்று பட்டும் படாமல் பேசியிருக்கிறார் நயனார் நாகேந்திரன் இந்த பதில் சரத்குமாருக்கு திருப்தி அளிக்கவில்லை இந்த நிலைதான் தன்னுடைய ஆதரவாளர்களுடன் கடந்த வாரம் கூட்டம் போட்டு பேசியிருக்கிறார் நடிகர் சரத்குமார் அது மட்டுமில்லாமல் பாஜகவில் இணைந்தும் தனக்கு முக்கிய பதவி கொடுக்காததால் இந்த பாஜகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து கூண்டோடு பாஜக கட்சியிலிருந்து விலகி தன்னுடைய இரண்டு லட்சம் தொண்டர்களுடன் நடிகர் சரத்குமார் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைய இருப்பதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது அநேகமாக இதற்காக பிரமாண்ட விழா ஏற்பாடு செய்து ஸ்டாலின் முன்னிலையில் சரத்குமார் திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது